Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 14ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இரவு உணவை முடித்துவிட்டு அறைக்கு வந்த விதுரன் மதுவை பற்றி தான் நீண்ட நேரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் யோசனை பலவிதமாக சென்று இறுதியில் ஏதோ முடிவு எடுத்துவிட்டு உறங்க ஆரம்பித்தான். தனது அறையில் இருந்த கலைவாணி இனி என்ன செய்தால் ஹோட்டலை அடையலாம் என்று ஆழ்ந்த யோசனையில் இருப்பதை பார்த்த கதிரேசன் அவளிடம், கலை, நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால் வீட்டுக்கு போக ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கு. காலையில பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்புனா சரியாக இருக்கும். நான் தூங்க போறேன், எனக்கு தலைவலியா இருக்கு, நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாம எல்லாத்தையும் எடுத்து வை என அவளை யோசிக்க விடாமல் வேலை சொல்லி அனுப்பிவிட்டு தூங்குவது போல படுத்து கொண்டான். அவனுக்கு இவளை இங்கே இன்னும் விட்டு வைக்க மனமில்லை. முதலில் தாய் வீட்டுக்கு வரும்போது கல்யாணம் ஆகி வந்த ஏக்கம் போல என நினைத்து அவன் எதுவும் பேசாமல் விட அதையே சாக்காக வைத்து இங்கே இவள் பல வேலைகள் பார்ப்பதை இப்போதுதான் புரிந்து கொண்டான். எனவே இவளுக்கு அங்கு என்ன வேலை கொடுத்தால் அசையாமல் இருப்பாள் என யோசித்தவனுக்கு எதுவும் சரியாக தோன்றாமல் போக காலையில் கிளம்ப முதல் விதுரனிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தபடி தூங்கிவிட்டான். இரவு மதுவை பற்றியும் அவளை திருமணம் செய்து கொடுத்து இருக்கும் இடம் பற்றியும் யோசித்து கொண்டு இருந்த வருண் தனது நண்பர்களுக்கு அழைத்து விதுரன் பற்றி விசாரித்தான். அவனது நண்பர்கள் கூறிய வரையில் விதுரன் ஒரு கோபக்காரன், எப்போதும் இறுக்கமாக இருப்பவன், தவறு செய்பவர் யாராக இருந்தாலும் தண்டிப்பான், ஆனால் நல்லவன். அதுவும் பெண்கள் விஷயத்தில் அவன் ரொம்ப கண்டிப்பானவன். அவனது கம்பெனியில் வேலை செய்ய மற்ற பெண்கள் விரும்பும் அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பும் பெண்களை சீண்டினால் தண்டனையும் உண்டு. இது எல்லாம் அவன் கம்பெனியில் வேலை செய்யும் ஒருவனின் தம்பி கூறி வருண் அறிந்து வைத்திருந்தது. எனவே நாளை காலை எப்படியாவது தனது சகோதரியை தன்னுடன் அழைத்து வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவன் அப்படியே தூங்கி போனான். மறுநாள் காலை மது வீட்டில் பல அதிர்ச்சிகளை தருவதற்காகவே விடிந்தது. இரவு அதிக நேரம் கழித்து தூங்கச் சென்ற வருண் விடிந்ததும் தூங்கியபடி இருந்தவனுக்கு, ஐயோ என்னங்க இங்க வாங்க என்று சங்கரியின் அலறலோடு அன்றைய நாள் வருணுக்கு விடிந்தது. சங்கரியின் அலறல் அவனுக்கு எந்தவித பதற்றத்தையும் உண்டாக்கவில்லை. மாறாக ஒரு சலிப்புடன் காலையிலேயே இவங்களுக்கு வேற வேலை இல்லை என்று தலையை ஆட்டியபடி நேரத்தை பார்க்க அது 8 தொட இன்னும் 5 நிமிடங்களே உள்ளதாக காட்டியது. அதை பார்த்தவன், என்ன இது, இப்படி இவ்வளவு நேரம் தூங்கினேன், அக்காவை பார்க்க போக வேண்டுமே என்று தன்னைத்தானே திட்டியபடி பரபரப்பாக குளியலறைக்குள் புகுந்தான். அவன் குளியலறை சென்ற பின்பும் அவனுக்கு சங்கரியின் குரல் கேட்டபடிதான் இருந்தது. என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன், இந்த பொண்ணை பாருங்க, மயங்கி விழுந்துட்டாள், என்ன என்று ஒன்றும் புரியவில்லை என்று தனது கணவனை அழைத்தார். வேலைக்கு செல்ல ஆயத்தமாகி கொண்டு இருந்த ஜெயநாதன் சங்கரியின் குரலில் அவசரமாக ஓடி வந்தார். என்ன சங்கரி, என்னாச்சு? ஏன் பிள்ளை மயங்கினாள்? எவ்வளவு நேரமாச்சு என்றபடியே, தருண் இங்க வாடா, எங்கடா இருக்க? உன்னோட தங்கச்சி மயங்கிட்டாள், ஏதாவது வண்டி இல்ல ஆட்டோ பிடிச்சிட்டு கொண்டு சீக்கிரம் வா, ஹாஸ்பிட்டல் கொண்டு போவோம் என கத்த சங்கரி தயக்கமாக, தருண் வீட்டில் இல்லைங்க என கூறினாள். ஏன், எங்க போனா? இவ்வளவு காலையில அவன் போய் என்ன வெட்டி முறிக்கிற வேலை பார்க்க போறான் என சங்கரியிடம் எரிந்து விழுந்தவர் நினைவு வந்தவராக, வருணும் வீட்டில்தானே இருக்கிறான் என்றபடி, டேய் வருண் என சத்தமாக கூப்பிட்டார். அவர் அழைப்பது காதில் விழுந்தாலும் கருத்தில் கொள்ளாது கிளம்ப ஆரம்பித்தான். அவனுக்கு எப்போது இவர்கள் தன் அக்காவுக்கு செய்த அநியாயம் தெரிந்ததோ அப்போதே மனதளவில் இவர்களை வெறுத்து தனக்கு இனி அக்கா மட்டுமே என முடிவு செய்துதான் தனது பொருட்கள் அனைத்தையும் இரவே எடுத்து வைத்தவன் இன்று தனது சகோதரியை சென்று அழைத்து கொண்டு தனியாக போக முடிவெடுத்து விட்டான். அதனால் அவன் அவர்களுக்கு என்ன ஆனாலும் கண்டு கொள்ளும் மனநிலையில் இல்லை. அவன் தயாராகி வெளியே வரும் வரை செந்தூரி கண் திறக்கவில்லை. சங்கரி அருகில் இருந்து அழுது கொண்டிருக்க ஜெயநாதன் வருணை அழைத்து பார்த்துவிட்டு அவன் வராததால் தானே ஆட்டோ பிடிக்க சென்றிருந்தார். வருண் அறையை விட்டு வெளியே வருவதை பார்த்த சங்கரி, நீ உள்ளதான் இவ்வளவு நேரம் இருந்தியா? ஏன் நான் அவ்வளோ கத்தியும் நீ உதவிக்கு வரவில்லை? உன்னோட அக்கா மயங்கி போட்டா, என்ன என்று கூட எட்டி பார்க்காம அறையில இருக்க எப்படி உன்னால முடியுது என்றதற்கு, உங்களுக்கு 2 பிள்ளைகள் தான். நேற்று மது அக்காவை நீங்கள் எனக்கு கூட சொல்லாமல் இவளுக்கு கல்யாணத்துக்கு தேவையான காசுக்காகவும் அவனுக்கு வேலைக்காகவும் விற்றதாக கூறிய போதே நான் முடிவெடுத்து விட்டேன். இனி எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. அதனால்தான் நேற்று அமைதியாக போனேன் என்று கூறிக்கொண்டு இருக்கும் போதே ஆட்டோவுடன் வந்த ஜெயநாதன், டேய் வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் அப்புறமா பேசிக்கலாம், இப்போ உங்க அக்காவை ஹாஸ்பிட்டல்ல காட்ட போலாம், அவ மயங்கி ரொம்ப நேரம் ஆச்சு என்ற போதுதான் அவனும் அதை கவனித்தான். இவ்வளவு நேரமாகியும் அவள் மயக்கம் தெரியாததால் அவனுக்கு இருந்த மனிதாபிமானம் சிறிது எட்டி பார்க்க சிறிது பதற்றமாக அவருக்கு உதவி செய்து செந்தூரியை மருத்துவமனையில் சேர்க்க அவர்களுடன் துணையாக சென்றான். அங்கு அவர்கள் தலையில் பெரிய இடியை மருத்துவர் இறக்க ஜெயநாதனும் சங்கரியும் செய்வது அறியாது திகைத்து நின்றனர். அவர்களை பார்த்த வருணுக்கு அவர்கள் மீது சிறிதளவு கூட இரக்கமோ வருத்தமோ தோன்றவில்லை. மாறாக அவர்களுக்கு இது கடவுள் கொடுத்த தண்டனையாகவே எண்ணி அதையே அவர்களிடமும், நீங்க செய்தது எல்லாம் இப்பதான் உங்களுக்கு திரும்பி வர ஆரம்பிச்சு இருக்கு, இன்னும் நீங்க எவ்வளவோ அனுபவிக்க வேணும்ல என்று நக்கலாக கூறிவிட்டு செந்தூரி அனுமதிக்கப்பட்ட அறையின் ஒரு பக்கமாக அமைதியாக இருந்தான். சங்கரியோ செந்தூரி மீது கட்டுக்கடங்காத ஆத்திரத்தில் இன்னும் மயக்கத்தில் இருக்கும் மகளை முறைத்தபடி இருக்க தனது கோபம் அனைத்தையும் சேர்த்து சங்கரியின் கன்னத்தில் அடியாக இறக்கி இருந்தார் ஜெயநாதன். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.